வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வினா வகைகள் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அறுவகை வினா, வினா வகைகள், வினா என்றால் என்ன, வினாவின் பயன் என்ன, அந்த வகைகளுக்கு எடுத்துக்காட்டுகளோடு பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? வினா என்றால் என்ன? தெரியாத ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள கேட்பது வினா ஆகும். நமக்கு தெரியாத ஒரு தகவலை தெரிந்து கொள்வதற்காக கேட்பதற்கு வினா என்று பெயர். வினாவின் பயன் என்ன? ஏன், எதற்கு, எப்படி, எங்கு, யார் என்ற வினாக்களை எழுப்பி விடை காண்பவனே சிறந்த அறிவாளியாக முடியும்னு அறிஞர்கள் சாக்ரட்டீஸு, தந்தை பெரியார், கிப்ளிங் போன்றோர் சொல்லியிருக்காங்க. வினாவின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேள்வின்னு சொல்லுவோம். வினா குறி இப்படி தான் போடணும். வினாவின் வகைகள் 6. வினா வகைகள்: நன்னூல் நூற்பா, அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல், தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு 6 வகைகளை சொல்லுது. பார்க்கலாம். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா 6 வகைப்படும். முதல் வினா அறிவினா. தனக்கு தெரிந்த ஒன்று பிறருக்கும் தெரியுமா என வினவுவது அறிவினா. எடுத்துக்காட்டு பாருங்க. திருக்குறளை இயற்றியவர் யார்? ஆசிரியருக்கு தெரியும், அது மாணவனுக்கு தெரியுமான்னு கேட்கறது தான் அறிவினா. அடுத்தது பாருங்க, உனக்கு பிறந்த நாள் பரிசாக எதை தரப்போகிறேன் தெரியுமா, என்ன தரப்போகிறேன் தெரியுமா? இப்படி அம்மா மகளிடம் கேட்பது அறிவினா. அம்மாவுக்கு தெரியும் என்ன பரிசு கொடுக்க போறாங்கன்னு, ஆனால் மகளுக்கு தெரியாது. அப்ப தான் தெரிந்து வைத்திருக்கும் ஒரு விடை அவர்களுக்கும் தெரியுமான்னு கேட்கறதுக்கு தான் அறிவினா என்று பெயர். அடுத்தது பாருங்க, அறியா வினா. தனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்ள வினவுவது தான் அறியா வினா. அது தெரியவே தெரியாது, இனிமேல் தான் அதை தெரிந்து கொள்ள போறோம்னு கேட்கறது தான் அறியா வினா. எடுத்துக்காட்டு பாருங்க, 8 தொகையில் அகநூல்கள் எவை என ஆசிரியரிடம் மாணவன் கேட்பது. ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு வயது என்ன என மகன் தந்தையிடம் கேட்பது. இவைகளெல்லாம் என்ன வினாக்கள்? அறியா வினாக்கள். அடுத்தது ஐய வினா. ஐயம் என்றால் சந்தேகம் அல்லது குழப்பம். தனக்கு ஐயமாக இருக்கின்ற ஒரு பொருள் குறித்து அதை போக்கிக் கொள்ள வினவும் வினாவைத்தான் நாம் ஐய வினா அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ. இரவு நேரத்தில் நமக்கு தெரியாது. அப்போ அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ, அங்கே அழுவது பூனையா குழந்தையா, இரண்டும் ஒரே மாதிரியான ஒரு ஓசையில் அழக்கூடியவர்கள். அப்போ பூனையானும் கண்டுபிடிக்க முடியல, குழந்தையானும் தெரியல. அப்போ சந்தேகம், ஒரு குழப்பம். இந்த குழப்பத்தை போக்குவதற்கு கேட்கும் வினாதான் ஐய வினா.
அடுத்தது பாருங்க, கொளல் வினா. தான் ஒரு பொருளை பெற்றுக்கொள்வதற்காக வினவும் வினா தான், அதாவது வாங்கும் எண்ணத்தில் கேட்கும் வினா கொளல் வினா. எடுத்துக்காட்டு பாருங்க, பருப்பு உள்ளதா என கடைக்காரரிடம் வினவும் வினா. அப்ப என்ன பொருள்? பருப்பு தனக்கு தேவை, அதனால அந்த கடைக்காரரிடம் பருப்பு உள்ளதா அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்தது, உன்னிடம் ஓர் 1000 ரூபாய் இருக்குமா என தன் தோழனிடம் வினவும் வினா. அப்ப அவனுக்கு ஒரு 1000 ரூபாய் தேவை, அதை தன் தோழனிடம் கேட்கிறான். அப்போ பெற்றுக்கொள்வதற்காக கேட்கும் வினாதான் கொளல் வினா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கொடை வினா. தான் ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருள் இருத்தலை பற்றி வினவும் வினா தான் கொடை வினா. ஒரு பொருளை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அதை வச்சிருக்காங்களா இல்லை நாம கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிற வினா தான் கொடை வினா. எடுத்துக்காட்டு பாருங்க, மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, இருக்கா இல்லையா, ஏன் இப்படி உடுத்திட்டு வர்றாங்க, அப்ப இல்லைன்னா நாம கொடுப்போம், இந்த நோக்கத்துல வழங்கும் எண்ணத்தில் கேட்கும் வினா தான் கொடை வினா. அடுத்த பாருங்க எடுத்துக்காட்டு, உன்னிடம் உடுத்த நல்ல புடவை இல்லையோ, நீ ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட நல்ல புடவையில வர்றதில்லையே, உன்னிடம் நல்ல புடவை இல்லையோ, அப்ப நான் உனக்கு தர்றேன், இந்த நோக்கத்துல சொல்லும் வினாதான் கொடை வினா. அடுத்தது பாருங்க, ஏவல் வினா. ஒரு தொழிலை செய்யும்படி ஏவும் வினாவை ஏவல் வினான்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, மனப்பாட செய்யுளை படித்தாயா, முருகா சாப்பிட்டாயா, அரைக்கதவை பூட்டினாயா. இந்த வினாக்கள் எல்லாம் அந்த வேலையை அவங்கள செய்ய சொல்லி தூண்டுது. இவை படி, சாப்பிடு, பூட்டு என்ற கட்டளை பொருளை தருவதனால இந்த வினாவிற்கு ஏவல் வினா என்று பெயர். இந்த வகுப்புல வினா வகைகளை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல விடை வகைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.